டைம் இருந்தது, ஆனா நீ அதை யூஸ் பண்ணிக்கல. சரி, அடுத்த கட்டத்துக்கு நீ போயல. நீ செய்தது வந்து உன்னை சார்ந்தவர்களை மட்டும் தான் உயர்த்தி இருக்கிற. அதுதான் நாங்கள் விழிச்சு கொண்டோம். நாங்கள் காசு கொடுக்குறக்கு முட்டாள் இல்லை. எங்களோட நம்பிக்கை நீ வேஸ்ட் பண்ணிட்ட. அதான் உண்மை மிஸ்டர் எஸ்கே, புரியுதா? பழைய வீடியோக்களை நாங்கள் எவ்வளவு நாளும் சொல்லிக்கொண்டா பிறகும் நீங்க என்னடா சொல்றது, நான் என்னடா கேட்கிறேன்ற மாதிரி தான். அப்ப மக்களே பெண்களே பாருங்கோ, உங்களுக்கு மரியாதை இல்லை. அப்ப நான் என்னன்னு கேட்கிறேன், எங்களுக்கு லைஃப் இருக்கு, எங்கள்கிட்ட டிக்டாக் இருக்கு, நாங்கள் லைஃப்ல வந்து இதுல கதைப்போம், பப்ளிக்ல கொண்டு வருவோம். ஆனா பல ஏழைகள்ட்ட அந்த போனே இல்லை. அவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது, தங்களுக்கு நடந்த அவதூறுகளை கதைக்கிறதுக்கு இடமே இல்லை. அப்படியான பெண்கள்கிட்ட சிறுவற்ற குடும்பங்களை அது அவைன்ற குரலை தான் நாங்கள் இதுல கதைக்கிறோம். எங்களுக்கு தனித்துவமான எஸ்கேயில ஒரு வேற பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஆனா அவர் எங்களோட நம்பிக்கையை மிஸ்யூஸ் பண்ணிட்டார். மற்றது வந்து எங்களோட மக்கள்கிட்ட பணத்தையும் மிஸ்யூஸ் பண்ணிட்டார். எங்களோட ஒவ்வொரு சதமும் வந்து எங்களோட மக்கள்கிட்ட காசு, எங்களோட மக்கள்கிட்ட துயரைத்தான் தீர்த்திருக்க வேணும் அந்த காசுகள். அண்ணாக்கள் சொன்ன மாதிரி நீ உனக்கு நீ சுயநலம் இல்லாம இருந்திருந்தா உன்னை நாங்கள் உனக்கு கோயிலே கட்டியிருப்போம். அப்படித்தான் தமிழர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க, சரியா? ஆனா நீ என்ன செய்துட்டாய்? உண்ட சுயநலத்தால நீ இப்ப கெட்டு போய் நிக்கிறாய். இதுல எங்களுக்கு கோவம் சொல்லாத, இது நாங்கள் கேட்கல, காலத்தின் கட்டாயம் உன்னை கேள்வி கேட்குது, நிக்க வச்சு உனக்கு நித்திரை இல்லாம நீ அலைகிற. யாரால வந்தது? உன்னால வந்தது, உண்ட சுயநலத்தால வந்தது. புரியுதா? இதை எடுத்து சொல்ற உன் குடும்பங்களும் உனக்கு இதுவரைக்கும் சொல்லல. நான் ஒரு தப்பான செயல்ல ஈடுபட்டிருந்தேன் இது வரைக்கும் என் அப்பா அம்மனே எனக்கு நஞ்சு வச்சு கொண்டிருப்பாங்க தெரியுமா? ஆனா உண்ட சவரம் இப்போ உனக்கு சப்போர்ட் வர்றேன்னு சொன்னா நீங்க குடும்பமாகத்தான் அழிய போறீங்க. நாங்களா கேட்கல, காலத்தின் கட்டாயம் நீதி தேவதை அன்று கேட்குது உன்ன கேள்வி. அத்தனை கேள்விகளும் இதுல எத்தனை பேர் நீக்கினோம், எத்தனை பேர் எங்கட நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஜஃப்னா இல்ல உனக்கு என்ன சொல்ற, உன்னை இப்ப யாருமே மதிக்கிறே இல்லையா? அதே ஏன் வந்தது தெரியுமா? மக்கள் சேவை மக்கள் சேவைன்னு சொல்லி ஒரு போர்வை போத்திக்கிட்டு நீ நடிச்சதால எங்கள கோவம் பெறாத, சரியா? நான் கேட்கிற அத்தனை வந்து நீ செய்த ஊழல் தான் உன்னை திருப்பி நின்று கேக்குது. எஸ்கே ஞாபகம் வச்சுக்கோ. எங்கள எங்களுக்கு வந்து அவதூறான கீழ் எழுதுறதுகளை, மற்றது அந்த இந்த ரிப் அடிக்கிறதுகளை கேவலமான செயலில் ஈடுபடுற. ஏன் நாங்கள் நேர்மையா கேட்டதால அந்த அந்த ஏழை மக்கட்ட ஒரு குரலாக ஒலிக்கிறதால நீ எங்களை இப்படி வச்சு நிக்க வச்சு கேட்கிற. நீ யாரடா முன்னுக்கு? இது வரைக்கும் நீ என்ன படிச்ச? உனக்கு சுய சிந்தனை இல்லையா? இனி நீ பிழைக்க முடியுமாடி நம்புறியா? நாங்கள் விட்டாலும் நீ செய்த கர்மம் உன்னை விடாது. அதான் உன்னை இவ்வளவுக்கு நிக்க வச்சு கேக்குது. இவ்வளவு காலம் டாப்ல வச்சு உனக்கு ஜஸ்ட் 4 இயர்ஸா உனக்கு டைம் தந்தது. ஆனா நீ உன்ன மாதிரி சார்ந்த அந்த அந்த வேலை செய்யற ஆட்கள் நீங்க இப்படி ஒரு விஷயம் இருக்கும், இப்படி ஒன்று நடக்குமான்னு நீங்க யோசிக்கல. அங்கதான் இருந்திருக்கு கர்மா, சரியா? இதுதான்டா, இதை விட உனக்கு சொல்றதுக்கு இல்ல. நாங்க உனக்கு எப்படி எல்லாம் சொல்லி பார்த்தோம், நீ கேட்கிற அதை விட்டுட்டு எங்கட காசு வேண்டிக்கிட்டு எங்களை அவமானப்படுத்திக்கிட்டு இப்ப லைஃப் போட்டு கொண்டிருக்க கீழே என்னென்ன எழுதுற நீ? மொக்க அது இதுன்னு சொல்லி நீ என்னடா படிச்சவன் நீ?
ஒரு எத்தனை வயசு வந்த ஆக்கள் இதுல வந்து கதைச்சு உனக்கு சின்ன பிள்ளை மாதிரி எடுத்து எடுத்து சொல்றாங்க. நாங்க என்ன அப்படி உன்னை கேட்டு நாங்கள் எங்களோட மார்க்கெட்டை அவங்களோட ஹெல்ப் முடிஞ்சுது. மானத்தை வாங்காத அதை நீ ஆஃப்லைன்ல வைக்க சொன்னா அதுக்கு நீ அது அது அப்பதான் நிறைய பேர் வெறிவீனமா. ஓ அப்ப நிறைய பேர் ஏழ்மையா இருந்தா தான் உனக்கு சம்பவம் நடக்கு, நீ உன்ற வாழ்க்கையை நல்லா கொண்டு வரலாம் என்ன? அப்ப எங்கட மக்கள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும், அப்படித்தான் எஸ்கே? என்ன என்ன கேவலமான புத்தி, சரியான கேவலமான புத்தி உண்மையா. உன்னை ஒரு தமிழனா ன்றதுக்காக நாங்கள் அத்தனை தமிழரும் வெக்கப்படுறோம்.